இங்க கொடிசியால வந்து பேசக்கூடிய வாய்ப்பு அளித்த ரோட்டரி சங்கத்துக்கு என் மனமார்ந்த நன்றி ரோட்டரி சங்கத்துக்கு இந்த நன்றி மட்டுமல்ல மற்றொரு நன்றியை நான் இந்த நேரத்தில் உரித்தாக்குகின்றேன் ரோட்டரி சங்கங்கள் தான் போலியோ இராடிகேஷனுக்காக மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு போராட்டத்தை நடத்தி இந்தியாவில் போலியோ எராடிகேஷன் போலியோவை ஒழித்ததில் மிக மிக முக்கிய பங்கு வகித்தது ரோட்டரி சங்கங்கள் தான் ஏன்னா இது எனக்கு நல்லா தெரியும் ஏன்னா எத்தனையோ விழிப்புணர்வு கூட்டங்கள் அது ஒரு சேலஞ்சா எடுத்து ரோட்டரியில செஞ்சிருந்தாங்க என்னுடைய கணவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரை இந்தியாவில் சுகாதாரத்துறை அமைச்சராகவும் குடும்ப நல்வாழ்வுத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்தார் அந்த சமயம் ரோட்ரிகளோ ரோட்டரி சங்கங்களுடன் இணைந்து நிறைய இந்த போலியோ ஒழிப்புக்காக நிறைய வேலைகளை செய்திருந்தாங்க அது எனக்கு நல்லா தெரியும் நான் எனக்கு கூடவே நான் பார்த்துருந்தேன் நான் ஒரு ஒரு வருடமும் அந்த போலியோ சொட்டு மருந்து முகாம்களை நடத்தும் போது ஒரு மிகப்பெரிய டிரைவ் நடக்கும் அந்த டிரைவ் நடந்துட்டு வெயிட் பண்ணுவாங்க அந்த வருடத்தில் இருக்கிற ஒரு ரிப்போர்ட் எடுப்பாங்க இப்ப இந்த வருஷம் ஒரு சின்ன போலியோ பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையை கண்டுபிடிச்சா கூட அப்போ அந்த போலியோ இந்தியாவை விட்டு ஒழியவில்லை என்பதுதானே அர்த்தம் அதனால பாப்பாங்க திடீர்னு பார்த்தா ரொம்ப மனசு ஒடிஞ்சு வந்து சொல்லுவார் இவ்வளோ பெரிய கேம்பெயின் பண்ணோம் இவ்வளோ பெரிய டிரைவ் பண்ணோம் போலியோ வேக்சினேஷன் கேம்ப் எல்லாம் பண்ணோம் ஆனா ஒரு ஒரு குழந்தை மாட்டிடுச்சு ஏதாவது ஒரு ஊர்ல ஏதாவது ஒரு கிராமத்துல ஏதாவது ஒரு குழந்தைக்கு ஒரு ஒரு போலியோ அட்டாக் ஆயிட்டு அப்ப வந்து உங்களுக்கு இந்தியாவை விட்டு போலியோ ஒழிக்க முடியவில்லை என்ற ஒரு மன வருத்தம் இருக்கும் எப்பயாவது யூபிலயோ பீகார்லயோ அங்க நிறைய அந்த போலியோ மருந்து சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு ஆண்மை குறை வந்துவிடும் இல்லைன்னா வந்து சில சில பொய் பிரச்சாரங்கள்னால போலியோ மருந்து கொடுக்காம சொட்டு மருந்து கொடுக்காம விட்டுருவாங்க அப்படி இருக்கிற காலகட்டத்தில் எங்கேயாவது மாட்டிக்கும் ஒரு ஒரு மூன்று நான்கு வருடங்கள் கழித்து அந்த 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 பர்டிகுலர் அந்த இடங்கள்ல இடங்கள்ல ரோட்ரி சங்கங்கள் தான் போய் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் செய்தாங்க அந்த வழிபாட்டு தலங்கள்லாம் போய் போலியோ சொட்டு மருந்து கண்டிப்பாக குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று எத்தனையோ விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் செய்தாங்க இந்திய சுகாதாரத்துறை அந்த அமைச்சர்களோ அமை அமைச்சகத்தோட ரோட்ரி சங்கங்கள் இணைந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்தினால்தான் ஒரு ஒரு காலகட்டத்தில் போலியோவை இந்தியாவிற்கே நம்மளால் விரட்ட முடிந்தது அதற்காக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ரோட்ரி இன்டர்நேஷனல்ல போலியோ இராடிகேஷன் சாம்பியன் அவார்டு கொடுத்தாங்க அது ஒரு அந்த நிகழ்ச்சி சுவாரஸ்யமான நிகழ்ச்சி அது புது டெல்லியில நடந்தது நியூ டெல்லியில இன்னைக்கு வந்து போலியோ இராடிகேஷன் சாம்பியன் அவார்டு குடுக்குறாங்க இன்டர்நேஷனல் கவர்னரே வந்து என்ன குடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க போயிட்டு அவங்க நம்ம அவார்டெல்லாம் வாங்கிட்டு வரும்போது நம்ம எப்பயுமே ஒரு ஆளாலாம் எல்லாம் கரைச்சு வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போமா அப்ப வீட்டுக்குள்ள அவரை கூப்பிடுற அப்ப அவர் சொல்றாரு சௌமியா நான் வந்து அங்க போனேன் எனக்கு அப்ப அது தெரியல ஆனா அங்க போய் பார்க்கும் பொழுதுதான் அந்த அந்த மகத்துவம் எனக்கு தெரியுது இன்டர்நேஷனல் பிரசிடன்டே வந்து அந்த அவார்டு கொடுக்கறாரு ஏன்னா இந்த அவார்டை இதற்கு முன்னாடி அமெரிக்க அதிபர்கள் பில் கிளின்டன் ஜார்ஜ் புஷ் வாங்கிருக்கிறாங்க இங்கிலாந்து அதிபர்கள் அவர்கள் அவங்க வாங்கியிருக்காங்க தலைவர்கள் டோனி பிளேயர் வாங்கியிருக்காரு ஜப்பானுடைய அதிபரா இருந்த கோயசுமி வாங்கியிருக்கிறாரு கோபி அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க யுனைடெட் நேஷன்ஸ் உடைய தலைவரா இருந்தவர் வாங்கியிருக்காங்க இப்படி பில் கேட்ஸ் அவர் வாங்கியிருக்காரு அந்த வரிசல எனக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னாங்க ரொம்ப

ஒழித்ததற்காக ஒரு சாம்பியனாகவும் ஒரு எடுத்து செய்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நிகழ்ச்சி ரெண்டு மா ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஜனவரி இரண்டாம் தேதி வந்து இந்த நான் தேதி ஏற்கனவே கொடுத்துருந்தேன் ஆனால் இரண்டாம் தேதி திடீரென்று நாங்க சென்னையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பெண்களுடைய பாதுகாப்புக்காகவும் பெண்களுடைய பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க வேண்டும் என்பதற்காகவும் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடத்தப்பட்டது அது பசுமை தாயகம் சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் நடத்தப்பட்டது நாங்க எல்லாரும் அதுல போய் கலந்துக்கிட்டோம் அந்த சமயம் வந்து அரசு கைது பண்ணிட்டாங்க கைது பண்ணிட்டு நாங்க உள்ள இருக்கிறோம் அப்ப ஆறு மணி அஞ்சு மணிக்கு விட்டுறேன் அப்படின்னாங்க அப்புறம் பார்த்தா அஞ்சு மணிக்கே விடலை ஆறு மணிக்கு விட்டுறேன் ஆறு மணி வரைக்கும் நாங்க காத்து விட்டுருக்கிறோம் போனும் எங்கிட்ட இல்ல போனை நான் கார்ல வச்சுட்டு போயிட்டேன் அதுக்கப்புறம் பசங்கிட்டருந்து ஃபோனை வாங்கி என்னங்க ஆறு மணிக்கு விடுறேன் என்னங்க என்ன விடலனாலும் பரவாயில்ல திண்டுக்கல்லேருந்து கிருஷ்ணகிரிலேருந்து சேலம் தருமபுரி நெய்வேலி கடலூர் மயிலாடுதுறை எல்லா ஊர்லேருந்து எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அவங்களாம் காலையில் அதிகாலை மூன்று மணிக்கு கிளம்பியவர்கள் அவங்களை அனுப்பிடுங்க என்ன ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு அப்புறமா கூட அனுப்பிட்டு எட்டு மணி பத்து மணின்னா கூட பரவாயில்ல அப்படின்னு அப்புறம் கொஞ்ச இடத்துலதான் ஞாபகம் வந்து ஐயோ நான் நாலு நடிக்கு கோயம்புத்தூர்ல இருக்கும் என்ன இன்னைக்கு விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டேன் இல்ல எப்பயுமே இதெல்லாம் சாயங்காலத்துக்கு அனுப்பிடுவாங்க அந்த அளவுக்கு இந்த மாநாடுக்காக நான் தயாரா இருந்தேன் அதே போல ஸ்பீச் எழுதிட்டு இருக்கிறேன் இவரதான் கேட்கிறாரு என்ன நீ யுனைடெட் நேஷன் ஜெனிவா கூட இவ்ளோ நேரம் உட்காந்து எழுதல கோயம்புத்தூர்ல நடக்கக்கூடிய மாநாட்டுக்கு ரொம்ப நேரம் ஸ்பீச் எழுதிட்டு இருக்கிறேன் அப்படின்னாரு அந்த அளவுக்கு இந்த மாநாடு முக்கியத்துவம் என்ன இந்த குடும்பங்கள்லாம் கலந்து கொள்ளும் ஒரு ஒரு திருவிழா மாதிரி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் இப்ப எல்லாருக்கும் தெரியும் இது வந்து ஒரு நியூ இயர் நியூ இயர்னா இப்ப புது வருடம் தொடங்கி ஒரு மூன்று நாட்கள் ஆகிறது இது நாலாவது நாள் எப்பயுமே எல்லாரும் ரெசல்யூஷன் எடுத்துப்போமா இல்லையா நியூ இயர்ல என்னாலும் என்ன பண்ணுவோம் ரெசல்யூஷன் ஒரு தீர்மானம் இந்த வருடம் நான் படிச்சு முடிக்கணும் இந்த வருடம் வீடு கட்டி முடிக்கணும் இல்ல இந்த வருடம் என்னுடைய பசங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் இல்ல இந்த வருடம் ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நிறைய ரெசல்யூஷன் எடுத்துப்போம் ஆனா என்ன பொறுத்தவரைக்கும் நியூ இயர் ரெசல்யூஷன் அதிகமாக எல்லாரும் கொள்வது வெயிட் குறைக்கிறது அதானே வெயிட் குறைக்கணும் எல்லாரும் வந்து ஒரு அஞ்சு கிலோவாக வெயிட்ட ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்றது தீர்மானம் ஆகிடும் அப்படின்னா வெயிட்ட குறைக்கிறது அப்படின்ற ஒரு தீர்மானம் வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நானே கூட எடுத்திருப்பேன் ஐயோ இந்த வருடம் ஐந்து கிலோ குறைச்சிடணும் அப்படின்னு ஆரம்பிப்போம் ஆரம்பிச்ச உடனே பொங்கல் வந்துரும் ஜனவரி ஆரம்பிப்போம் ஜனவரி ஆரம்பிச்சு அடுத்த நாள் பொங்க பத்து நாள்ல பொங்கல் வந்துரும் கும்பல்லாம் எல்லாம் உக்காந்து நீங்க இது வந்து டெல்டா மாவட்டங்கள் தான் இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் டெல்டா மாவட்டம்னால சோ சாப்பாடு நல்ல முப்போகம் விளையும் பூமி அந்த தண்ணி அஹ் சோழ மாட்டாலும் சோழ உடைய தருவாங்க அந்த அளவுக்கு தண்ணியும் ஆஹ் மூன்று போகும் இந்த நாட்டுக்கே உணவளிக்கக்கூடிய ஒரு பூமி அப்ப அந்த சாப்பாடு இருந்ததுன்னா நம்ம பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணுவோம் சொல்லுங்க சக்கரை பொங்கல் எனக்கு தெரியாது நான் எல்லாம் கிராமத்துல இருந்து பொங்கல் கொண்டாடி வந்தவர்கள் எங்களுடைய தாத்தால இருந்து எங்க அண்ணன்ல இருந்து இன்னும் வந்து விவசாயிகளாதான் இருக்கிறாங்க பொங்கு சோர்னு ஒண்ணு பண்ணுவாங்க அது எல்லா ஊர்லயும் இருக்கான்னு தெரியல இருக்கா இருக்குதானே பொங்கல் அதை புதுதாக அறுவடை செய்த நெல்லையும் பழைய நெல்லையெல்லாம் போட்டு பொங்கு சோறுன்னு வைப்பாங்க அப்படியே குழஞ்சிருக்கும் அப்படியே பெரிய பெரிய பானையில அதை வடிச்சு வச்சிருப்பாங்க ஒரு மந்தார இலையோ இல்ல வாழை இலையோ அந்தந்த ஊர்ல என்ன கிடைக்குதோ அதை போட்டு தாமரை இலையெல்லாம் கூட போவாங்க அதை அப்படியே கொதிக்க கொதிக்க சாத்த எடுத்து போட்டு அதுல வந்து ஒரு தரக்குழம்போ இல்ல சாம்பாரோ போட்டு சாப்பிடுவாங்க அதை சாப்பிட்டோட போகுது வெயிட் வெயிட் எல்லாம் கதை அவ்வளவோ எவ்வளவு உள்ள போகுதுன்னே தெரியாது அந்த அளவுக்கு அது உடைய மனம் இருக்கும் சுவை இருக்கும் டயட் அப்படின்ற விஷயங்களை பாக்குறோம் இன்டர்மீடியன் டயட் பாஸ்டின்னு சொல்றாங்க கீட்டோ டயட்டுன்னு புரோட்டீன் மட்டும் சாப்பிடுறது கொழுப்பு மட்டும் சாப்பிட்றது வந்து கீட்டோ டயட் புரோட்டீன் மட்டும் ஃபாஸ்டிங்னா நம்ம ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் தான் அது இரவு சாப்பிட்டாமே இருக்கிறது காலையில வந்து நம்ம வந்து ஒரு ஆகாரமா நல்லா சாப்பிடுறது மதியானம் ரெண்டு வேளை உணவோட முடிச்சிருந்தான் நம்மளுடைய வாழ்க்கை அதுதான் இண்டமன் ஃபாஸ்டிங் நடுராத்திரி எட்டு மணிக்கு மேல ஏழு மணிக்கு மேல இரவு மேல எதுவும் சாப்பிட்றது இல்ல காலையில ஏழு மணி வரைக்கும் எதுவும் சாப்பிட மாட்டாங்க ஒரு ஒரு இன்னும் நாலு மஞ்சள் மணி நேரம் தள்ளினாங்கன்னா மதியங்களை வந்துடும் அப்படி இருக்கும்போது நம்மளுடைய உடம்பு ஒரு கட்டுக்குள் இருக்கும் ஆனாலும் எதை சாப்பிடுகிறோம் என்பதுதான் முக்கியம் முன்னாடிலாம் நாம் சாப்பிடும் உணவு கலப்படம் இல்லாமல் இருந்தது கலப்படம் என்பதே கிடையாது ஒரு சின்ன வெண்டைக்காய் போட்டு சாம்பார் வச்சா கூட அவ்வளவு வாசனையா இருக்கும் ஒரு முருங்காய் தோட்டத்துல பறிச்சு வந்து வைப்பாங்க அவ்வளவு மனமான ஒரு வாசனை இருக்கும் பள்ளிக்கூடத்துல போய் நீங்க உங்களுடைய சாப்பாடு பட்டிய திறந்தா உள்ள ஒரு தோசை வந்தா கூட அந்த வாசனை அவ்வளவு நல்லா இருக்கும் ஆனா இன்றைக்கு அந்த மனமும் குணமும் சுவையும் இருக்கிறதா என்றால் இல்லை தான் சொல்ல வேண்டும் ஏன்னா கண்டிப்பாக அதுல வந்து நிறைய கலப்படங்கள் தமிழர்களின் அன்றாட உணவு கீரைதான் அந்த கீரை கொண்டு வந்து கொடுக்கும்பொழுது கூட பத்து நாள்ல வளைஞ்சிருது இருபது நாள் வளர வேண்டிய கீரை கூட பத்து நாள்ல பச்சை பச்சைய இல்லை பச்சை பச்சையா இருக்கு அப்போ அப்படி ஒரு கீரை கொடுத்துட்றாங்க இதையெல்லாம் மருந்தாலும் அதுல போடக்கூடிய பெஸ்டிசைட்ஸ் அது மாதிரி விஷயங்கள்னாலும் நிறைய நமக்கு கலப்படமான உணவு தான் நம்ம வாய்க்குள்ள போகிறது நம்ம எப்படி இப்போ நிறைய ஆர்கானிக் ஃபார்ம் வந்திருக்கு ஆர்கானிக் ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு அஞ்சு ஏக்கரோ பத்து ஏக்கரோ அந்த நில உரிமையாளர்கள் அந்த ஆர்கானிக் ஃபார்ம்ல பெஸ்டிசைட்ஸ் அதை மருந்து தெளிக்காம பெர்டிலைசர்ஸ் இல்ல அடி உரங்கள் போடாம இயற்கையாகவே வளர் தானியங்களை வளர்த்து கணக்கி கொண்டு வராங்க இருந்தாலும் இதுவே கூட கஷ்டம் தான் அந்த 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 ஒரு பகுதி மட்டும் தான் வச்சிருக்கீங்க அதை சுற்றியில மற்ற பகுதியில் அந்த உரங்களை எல்லாம் போட்டுதான் வளர்க்குறாங்க அப்ப அது இருக்கக்கூடிய தண்ணி அடியில் இருக்கக்கூடிய கிரவுண்ட் தண்ணி கிரவுண்ட் வாட்டர் சொல்றோம் இல்லையா நிலத்தடி நீர்ல வந்து அந்த தண்ணியில அந்த மருந்து கலந்து இந்த நிலத்துக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனாலதான் நமக்கு நிறைய நிறையா இருக்கட்டும் சுகரா இருக்கட்டும் சக்கர வியாதி பிபி கொலஸ்ட்ரால் கொழுப்பு எவ்வளவு வேலை சேர்த்துடும் எவ்வளவு வினாடி அதிகமா நடக்கிறோம் ஆனாலும் நம்மளால வந்து இதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியும் இதையெல்லாம் அப்ப நம்ம என்ன சாப்பிடுறோம்னு நமக்கு தெரியணும் நாம எது நம்ம வாய்ப்புள்ள போகிறது என்பது நமக்கு தெரிய வேண்டும் என்றால் நம்ம வாங்குற பேக்கெட்ல இருக்குன்னு நமக்கு தெரியும் தெ அது தெரியனா ரொம்ப கஷ்டம் இப்ப எனக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரத்தி நான்கு ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு முன்னாடி பேக்கெட்லாம் வந்து இது இருக்கு இவ்வளோ சர்க்கரை இருக்குது இவ்வளவு அன்சாச்சுரேட்டட் ஃபேட் இருக்கு இவ்வளவு கொழுப்பு சத்து இருக்கிறது இவ்வளவு சர்க்கரை அளவு தண்ணீர் அளவு இவ்வளவு உப்பு சத்து இருக்கிறது என்ற போன்ற எல்லாம் பேக்கெட்ல இருக்காது ஆனா இப்ப வந்து அது இருக்குது நீங்க வந்து சேஃப்டி ஆக்ட்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க மில்க் அடல்ட்ரேஷன் அந்த ஆக்ட் அந்த மாதிரி நிறைய ஆக்ட் இருக்கு ஆனா அது எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து எஃப்எஸ்எஸ்ஏன்னு ஒரு ஆக்ட் இருக்கு நீங்க பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இப்ப இதுதான் இது ஒரு பாக்கெட் வச்சுக்கோங்க இதுல இருக்கு பாருங்க எஃப்எஸ்எஸ்ஏ இது என்ன நம்ம நுகர்வோம் நம்ம எல்லாருமே இந்த மாதிரி பாக்கெட்ல இருக்கிறதா நம்ம கடைக்கு போனா ஒரு பாக்கெட் எடுத்து சாப்பிடுவோம் இதுல எஃப்எஸ்எஸ் என்ன ஃபுட் சேஃப்டி ஸ்டாண்டர்ட் ஆக்ட் ஆஃப் இந்தியா இந்த ஆக்ட் வந்து ஒரு மிகப்பெரிய சட்டம் இந்த வந்து இதுல வந்து எல்லாமே அடங்கும் எந்த ஒரு சாப்பாடு பொருள் வாய்ப்புள்ள போகுதுனாலும் இதோட என்ன வாங்க இந்த ஆக்ட் மூலமா இது பர்மிஷன் வாங்கினாதான் பண்ணியே விற்க முடியும் எதுவுமே பருப்பா இருக்கட்டும் அரிசியா இருக்கட்டும் பாலா இருக்கட்டும் எந்த உப்பா இருக்கட்டும் இதை வச்சு இத போட்டிருக்காங்க பாருங்க இவ்வளவு எனர்ஜி இருக்குது இவ்வளவு ப்ரோட்டீன் இருக்கு இவ்வளவு சக்கரை இருக்கு இதை பார்த்து தான் நம்ம வாங்க வேண்டும் இந்த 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 ஆக்ட் வந்து வாய்ப்புள்ள கலப்படமான உணவை சாப்பிடுறோமா நல்ல உணவை நல்ல பாதுகாப்பான உணவை நம்ம குழந்தைகளுக்கு அப்படின்ற அந்த விஷயத்தை கொண்டு வந்த எஃப்எஸ்எஸ்ஐ ஆக்ட் இதை கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்பது இந்த நேரத்துல சொல்லி கொடுத்து நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன் உடல்நிலை நல்லா இருந்தாதான் நம்ம வருங்கால எதிர்காலம் நம்ம குழந்தைங்க நல்லா இருப்பாங்க எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அந்த காலநிலை இந்த சுற்றுச்சூழல் அமைப்பு இருக்கக்கூடிய என்வரான்மெண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு விஷயம் செய்யணும் ரெண்டு விஷயம் இருக்கு இண்டிவிஜுவலா தனி மனிதர்களாக நம்மால் என்ன செய்ய முடியும் இப்ப நானே நிறைய திருமணங்களுக்கு போகிறேன் முன்னாடி திருமணங்களை தாமல போய் கொடுப்பாங்க தேங்காய் இருக்கும் பழம் இருக்கும் இப்ப எல்லாருமே ஒரு செடி மர மரச்செடியை மர கண்டு கொடுக்குறாங்க மரக்கன்றுகளை கொடுத்து தாமல போய் கொடுக்குறாங்க ரொம்ப நல்ல விஷயம் அதே போல பிளாஸ்டிக் பேக்லாம் ஒரு நெகிழி பை சொல்றோமோ அதையெல்லாம் புரிந்துவிட்டு எல்லாருமே ஒரு துணிப்பை கொடுக்கறதுக்கோ சணல் பையன் கொடுக்கறதுக்கு எல்லாருமே நம்ம மாறிட்டோம் இதெல்லாம் ரொம்ப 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 நல்ல விஷயம் மரங்களை எடுக்கும் பொழுது பத்து மரங்களை அங்க இருக்க கூட பள்ளிக்கூடங்களை நட வேண்டும் இந்த மாதிரியான இந்த மாதிரியான ஒரு சிந்தனைகளை நம்மக்குள்ள நம்ம விதைச்சிக்கிட்டாலே நம்மளுடைய சுற்றுச்சூழலை பாதுகாவலர்களாக நம்ம இருப்போம் அப்படின்றது என்னுடைய சின்ன வேண்டுகோள் சுற்றுச்சூழலுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குற மாதிரி நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு ப்ரயாரிட்டி கொடுக்கணும் நம்ம எல்லாம் நல்லா பேசுறோம் ஆனா பேசுறத கேட்கறோமா அப்படின்றதுதான் முதல் விஷயம் யார் பேசினாலும் கேட்கணும் நம்ம குழந்தைகள் பேசினாலும் கேக்குறோமா கண்டிப்பாக அதை உட்காந்து ஒரு நாள் கேட்கணும் அப்படி கேட்டாலே பல பிரச்சனைகள் வந்து ஒரு விடிவு காலம் ஏற்படும் நம் குழந்தைகள் என்ன சொல்கிறார்கள் வீட்டுல இருக்கவங்க காது கொடுத்து என்ன சொல்றாங்கன்னு ஒரு அரை மணி நேரம் கேட்டாலே வீட்டில் இருக்க முடியாது அந்த பிரச்சனைகள் தீர் இது வந்து பசுமை தாயகம் சார்பாக நான் சொல்வேன் சொல்கிறேன் என்பதை விட ஒரு பெண்ணாக ஒரு தாயாக ஒரு சகோதரியாக இதை நான் சொல்றேன்னு நினைக்கிறேன் ஏன்னா பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும் ஆண் குழந்தைகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும் அது வந்து தீர்ந்துவிடும் வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து நம்ம பசங்களுடைய பிரச்சனையில் கேட்டாலே அந்த போதைப்பழக்கம் விற்கிறதா மது பழக்கம் விற்கிறதா அவர்களுக்கு வேற ஏதாவது பள்ளிக்கூடத்திலேயே கல்லூரிகளிலோ வேலை செய்ய வேண்டிய பிரச்சனை எதாவது தெரிஞ்சுவிடும் அதே போல் பெண் குழந்தைகளுக்கும் அதேதான் அவர்களுக்கு வேற ஏதாவது தொந்தரவுகள் நடக்கிறதா இல்லை அவங்க நல்லா படிக்கிறாங்களா கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்களா அவருடைய விருப்பம் என்ன இதெல்லாம் நமக்கு தெரிந்தாலே நம்மளுடைய சுமூகமான ஒரு சூழல் நிலவும் அப்போ வந்து இந்த இந்த நம்மளுடைய வாழ்வு என்பது பசுமையான வாழ்வாக இருந்தாலும் சரி நம்மளுடைய குழந்தைகளோட சேர்ந்து வாழக்கூடிய வாழ்வாக இருந்தாலும் சேர்ந்து சுவையான வாழ்வாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து இந்த கருத்துக்களை எல்லாம் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்த ரோட்டரி சங்கங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் மிக்க நன்றி வணக்கம்